ஜலகண்டாபுரம் பகுதியிலிருந்து வந்திருக்கேங்க. சமூக ஆர்வலர் நான். ஜலகண்டாபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து அஹ், சேலம் செல்லும் பேருந்தும் ராசிபுரம் செல்லும் பேருந்தும் நேர குறைபாடு காரணத்தினால வந்து ஜலகண்டாபுரம் பேருந்து நிலையத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி ஜலகண்டாபுரம் காவல்துறையின் அறிவுறுத்தலின் பேரில் வா வா- பேருந்து இயக்கப்பட்டது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அஹ், வளாகத்தை தாண்டானதுமே இரு பேருந்தும் அஹ், பொதுமக்களின் அச்சுறுத்தும் வகையில் வி- மிக வேகமாக, அதான் ஒன் சைடு ரைட் சைடு ஏறி வாகனம் இயக்கியதுனால நான் வந்து புகார் தெரிவிக்கிறேன். அது ச ஜலகண்டாபுரம் சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து ஆம், வா- வாகனம் செல்லும் ஆ, வழித்தடங்கள் மிகவும் குறுகிய சாலை. அதனால் வா சாலையை விரிவாக்கம் செய்தும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு ஆ, நேரத்தை மாற்றியும் ஆ, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையும் வந்து பேரு வேண்டாம் என்று அச்சுறுத்தும் வகையில் வே இயக்க வேண்டாம் என்று ஆ, பொ- ஆ, பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன்.
இல்லை, குறிப்பாக இந்த முறை தான் அப்படி அப்படி பண்ண
ரெகுலர் இதுக்கு முன்னாடி வந்து தங்கம் பேருந்து வந்து ஜலகண்டாபுரம் பேருந்து நிலையத்திலேயே இருந்து அஹ், உயிரை சேதப்படுத்தியிருக்கு. அது அ- அப்பவும் வந்து மிக வேகமாக தங்கம் பேருந்தும் இயக்கப்படுகிறது.
குறிப்பாக அங்கே அங்கே இருக்க பகுதியில்
அங்கே இருக்க பகுதியில் அனைத்து பேருந்துகளுமே அஹ், தனியார் பேருந்து வந்து அஹ், மிக வேகமாகவே பயன்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நேரம் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாகன நெரிசல் மிகுந்த இடம் அது ஜலகண்டாபுரத்தில் வந்து சாலை வந்து மிக குறுகிய சாலையாக இருக்குது. ஒரு வழி பாதையாக மட்டுமே உள்ளது. அதனால் வந்து அஹ், பேருந்து ஓட்டுநர்கள் அவர்கள் வருமானத்தை ஈர்க்கும் வகையில் அஹ், அதிவேகமாக பயன்படுகிறார்கள்.
என்ன என்ன பண்ணணும், என்ன இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து முதலமைச்சர்கிட்ட தனி கலெக்டர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து அஹ், புகார் கொடுக்க வந்திருக்கோம். வா ஓட்டுநர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு. அது மட்டும் இல்லாமல் சாலையை ஜலகண்டாபுரம் பகுதியில் உள்ள சுற்றியும் சாலையை விரிவாக்கம் பண்ணி மேற்கொள்ளப்படணும். ஆக்கிரமிப்புகள் அகற்றி விரிவாக்கம் செய்யணும். அஹ், பேருந்து இயக்குவதை வந்து நேரத்தை மாற்றி அமைக்க தரணும்.
பேரு?
என்னோட பேர் கோவிந்தராஜ், ஜலகண்ட.